நாமெல்லாம் பூமியில் மேலே வாழ்கிறோம். இந்த பூமி சூரியனிடம் இருந்து பிரிந்து வந்த ஒரு பகுதிதான் பூமி. அதன் கூடவே துணையாக வந்தது இந்த சந்திரன். இந்த பூமியிலே மலைகளை பார்க்கிறோம், கடலை பார்க்கிறோம். கடல் என்றாலே தண்ணீர் தான், உப்பு கலந்த தண்ணீர். காற்று பூமியின் மேலே ஒரு 100 கிலோமீட்டரா அல்லது 200 கிலோமீட்டரா அந்த அளவிற்கு உயரத்திற்குத்தான் இந்த காற்று இருக்கிறது. அதிலே ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படி என்று சொல்வார்கள், வரிசை வரிசையாக சொல்வார், அயனோஸ்பியர் என்று சொல்வார்கள், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதற்கு பிறகு காற்று இல்லை. இந்த காற்றிலே என்ன என்ன இருக்கிறது என்றால் ஆக்சிஜனும் நைட்ரஜனும் இரண்டும் தான் இருக்கிறது. வேற பெரிய வாயுக்கள் எதுவுமே இல்லை. ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை நான் எல்லோருக்கும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்னவென்றால் தண்ணீர். இந்த உலகத்திலேயே, இந்த பூமியிலேயே 3 பங்கு தண்ணீர் தான் இருக்கிறது. ஒரு பங்கு தான் நிலமாக இருக்கிறது. இந்த தண்ணீர் அது ஒரு வாயுவின் கூட்டு சேர்க்கை என்றே சொல்லலாம். அதாவது அதனுடைய சமன்பாடு H2O என்பார்கள். ஹைட்ரஜன் 2 பக்கமும் 2 பகுதியும், ஆக்சிஜன் ஒரு பகுதியும், ரெண்டும் சேர்ந்த கலவைதான் தண்ணீர்.
தண்ணீரோடைய ஒரு முக்கிய குணம், மூன்று நிலையிலும் அது இருக்க முடியும். மற்ற பொருளும் அப்படி முடியும். ஆனால் இது மட்டுமே சாதாரணமாக மூன்று நிலையிலுமே இருக்கும். வாயுவாக, அதாவது ஸ்டீமாகவும் இருக்கும், உறைந்து போய் பனிக்கட்டியாகவும் இருக்கும், தண்ணீர் திரவ நிலையிலும் இருக்கும். மூன்று நிலையில் இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று தண்ணீர். மற்ற இப்போ காற்றை கூட திரவமாக மாற்றலாம், அடக்கி வைக்கலாம். அதுபோல முக்கியமாக இந்த தண்ணீரில் ஒரு விசேஷம் என்னவென்றால் ஹைட்ரஜன் அண்டு ஆக்சிஜன். இந்த ஹைட்ரஜன் பூமியிலே இல்லை. அதுதான் நான் குறிப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான விடயம். பூமியிலே ஹைட்ரஜன் கேஸ் இல்லை. அது சூரியனிடம் இருந்து வந்தது என்பதற்கான ஒரு அத்தாட்சி இதுதான். புதியதாக தண்ணீரும் வர முடியாது. எப்போதோ பல பல பல்லாண்டு காலத்துக்கு முன்பே இந்த பூமி வந்தது சூரியனிடம் இருந்து. நிலவிலே தண்ணீர் உறைந்து காணப்படுவதாக சொல்கிறார்கள். ஆராய்ச்சி மூலம் அது தெரிய வருகிறது. ஆனால் பூமியில் மட்டும்தான் இந்த ஹைட்ரஜன் ஆக்சிஜன் இருக்கிறது, காற்றோடு கலந்து இருக்கிறது. ஆனால் இந்த ஹைட்ரஜன் வாயு மட்டும் பூமியிலே இல்லை. அது சூரியனிடம் இருந்து எப்படி அந்த நேசன் ஹைட்ரஜன் என்று சொல்வார்கள், அதிலிருந்து அது இருக்கக்கூடிய அந்த ஓரளவு மட்டும்தான் அந்த ஓசோன் அதெல்லாம் மேற்பரப்பில் இருக்கிறது. ஆனால் இந்த ஹைட்ரஜன் வாயு மட்டும் பூமியில் கிடையாது. வெகு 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 ஒரு 0.1% குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் நம்மால் தயாரிக்க முடியும். இதுதான் நான் முக்கியமாக எல்லோருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். தண்ணீராக பூமியில் இருந்தாலும் இது சூரியனிடம் இருந்து வந்ததுதான். இந்த ஹைட்ரஜன் வாயு பூமியிலே இல்லை. இந்த செய்தியை மட்டும் சொல்லி நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.